வண்டி வெளியே போட்டும்.
போட்டு போட்டு போட்டு.
கேப்டன் ரெடியா? Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மருதகம் கிராமம் சார்பாகவும் குமரகுரு அறப்போது ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் சார்பாகவும் சிவகங்கை மாவட்டம் மாதூர் வட்டகை நாடு
மேலமங்கலம் VAO Aravind அவரது அன்பான காலை.
அந்த காலையில் நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பள்ளத்தூர் மருதுடைய ஐயனார் துணையுடன் ISK நண்பர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த ஐயா அடுத்த வருஷம் ஜாமீன் போடணும். கல்யாணம் சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிட
நாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மருதகம் கிராமம் சார்பாக குமரகுரு அறப்போது ஊராட்சி மன்றத்தின் துணைத் தலைவர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மேலமங்கலம் VAO Aravindan அவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் மருதுடைய ஐயனார் துணையுடன் ISK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு. இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வாகை வால்கோட்டை நாடு நகரப்பட்டி முத்துக்குமார் அவரது கருப்பன் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் திருவாதவூர் ஊர் காத்த காளியம்மன் துணையோடு ஆதனூர் முத்தாலம்மன் குழு வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிட.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடலாடி கிழக்கு ஒன்றிய தலைவர் MS Stalin சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிட.
மாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம், இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா, வெல்வது யார்?
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு, நாளைய வரலாறு. அந்த வரலாறு 9 வீரர்களா, வெல்ல போவது யார்?
காளைகள் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மருதகம் கிராமம் சார்பாகவும் குமரகுரு அறப்போது ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் ஒட்டகை நாடு மேலமங்களம் VAO Aravindan அவரது அன்பான காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் இருக்கின்ற பள்ளத்தூர் மருதுரை ஐயனார் துணையுடன் ISK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காலையா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா, மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
கொஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் SRN பழங்குளம் கிராமத்திலே காலையும் சிறு சிலிர்க்கின்றன.
சிறு சிலுக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன, நாளைய வரலாறு.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா?
அறிவு மிக்க 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களே மாட்டினை உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவடைந்தது மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து, ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பள்ளத்தூர் ISK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
ஆக சிறந்த ஆகாயத்தின் கருடா பகவானின் கண்களில் இமை போல் விழியின் வெளி வைத்து வீரியத்தின் விதை விதைத்து தமிழரின் நிலைக்கு ஏற்ற கொடுக்கும் நம் வீட்டின் செல்ல குட்டிகளாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளையின் ஆட்டமே இதுதான் என ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை.
மருதகம் கிராமம் சார்பாக குமரகுரு அறப்போது ஊராட்சி மன்றத்தின் துணைத் தலைவர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மேலமங்களம் VAO Aravindan அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பள்ளத்தூர் மருதுடைய ஐயனார் துணையுடன் ISK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார்?
சிறப்பான காளையா, வெல்வது யார், வண்ண மலர் சூட்டி வகை வகையாய் பட்டுடுத்தி காண்போர் கைகுவிக்க கல்லழர் போர் ஊரே குடியிருக்க உயரமாக உந்தன் நடை களங்கள் பல கண்டார் உன் பாதம் கண்டு களம் கண்டு தோரணையே உந்தன் பாதம் முடியவில்லை எந்த வேலை பல தோல் நிற்க என்பதற்காக தன் ராஜாவின் ராஜ்யத்தை நிலைநாட்டி வந்து கொண்டிருக்கின்ற காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடலாடி கிழக்கு ஒன்றிய தலைவர் MS Stalin சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறந்த முறையில் ஏற்பாடு செய்து நடந்து கொண்டிருக்கின்ற SRN பழங்குளம் கிராமத்தார்கள் தலைவர், பொருளாளர், செயலாளர் அவர்களுக்கு வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை உருவாக்கிக் கொள்கின்றார்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அத்துணை நல் உள்ளங்களுக்கு,
மருத்துவத்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாடு வாழ் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காக நேரலை செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் மாநகர் PK Media உரிமையாளர் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த விழாவினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற SRN.பழங்குளம் கிராம பொதுமக்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் உள்நாடு வாழ் நண்பர்களுக்கு, அனைத்து சுற்றி இருக்கின்ற ரசிகர் பொதுமக்களுக்கு வீரத்தமிழர் வடமாடு பேரவையின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கி இருடா நல்லா இருக்கு.
தற்சமயத்திலே
தண்ணி பாட்டில் வாங்கிட்டு வந்தது 4 நாளைக்கு நல்லா இருக்கு. இந்த விளக்கம் நேற்று நைட்டு சந்தனகுமார் சொல்லியிருப்பார். போ சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி முத்துக்குமார் அவரது கருப்பன் காலை.
ரெண்டு பேரும் மாட்டு பாட்டிலே குடிக்கலாம்.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையுடன் வாதனூர் முத்தாளம்மன் குழு வீரர்கள் உள்ளே வந்திருக்க. மாட வாடிவாசல் கொண்டு வந்துருங்க.
தம்பி, நீ அப்பல இருந்து இப்படி காமிச்சிட்டு இருக்க, வாழ ஆளு மட்டும் வர மாட்டேங்கிற.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க மருந்து. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மருதகம் கிராமம் சார்பாக குமரகுரு அறப்போது ஊராட்சி மன்றத்துடைய துணைத் தலைவர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்களம் VAO Aravindan அவரது அன்பான காலை.
உற்சாகப்படுத்துகிறார்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசைகளை நாட்டினார்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசைகளை நாட்டினார்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, சரியாக காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்ததை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காளையம் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் VAO Aravind அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு இல்லை பள்ளத்தூர் மருதுரை ஐயனார் துணையுடன் ISK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் VAO Aravind அவரது அன்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
பள்ளத்தூர் மருதுரை ஐயனார் துணையுடன் ISK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வாடிவாசல் தயவு செய்து கீழே உட்கார்ந்துருங்க.
தம்பி, வாடிவாசல் கீழே தரத்துங்க.
தயவு செய்து
வாடிவாசல் கீழே ரொம்ப தெரிவிடுங்க. சும்மா ஓயாம வாடிவாசல் வாடிவாசல் சொல்லி இருக்க முடியாது.
தயவு செய்து பின்னால் போயிருங்க.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வானத்து வானவில்லை வனமாக புரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா?
ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையா?
காளையர்களா?
ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
9 சிங்கங்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தயவுசெய்து இந்த மேடைக்கு முன்னாலே உட்காருங்க. நான் இந்த வெள்ளை பண்ணி நானே இந்த மேடை மேல ஸ்டேஜ்ல நிக்கிறீங்க, உட்காருங்க, போய் உட்காருங்க.
அண்ணே, நீங்க உட்காருங்க.
வீரர் காயப்பட்டா கொஞ்சம் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
வீரர்கள் காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிட்ட தம்பிலா.
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கப்பா. 0-0 நண்பா.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சாயந்தரம் 5 மணிக்கு மஞ்சள் போவையில இந்த விளக்கத்தை சொல்லிட்டு நீ போகணும். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் அனைத்து சுற்றுக்கும் கேடயம் வழங்கி சிறப்பிப்பவர் தேனி மாவட்டம் சிவா என்ற அறிவு நினைவாக மற்றும் போடி நாயக்கனூர் உச்சி மாட்டின் உரிமையாளர் சார்பாக கேடயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
ஜோர கைதட்டுங்கள், சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் வருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசையிலே நாட்டிட
நாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் மாட்டா.
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மருதகம் கிராமம் சார்பாக குமரகுரு அறப்போடு ஊராட்சி மன்றத்துடைய துணைத் தலைவர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்களம் VAO Aravindan அவரது அன்பான காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் இருக்கின்ற பள்ளத்தூர் மருதுரை ஐயனார் துணையுடன் ISK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு கால்வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா?
அந்த மண்ணெடுத்து கை தேர்க்கும் வீரனா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடா.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
துடிப்பான காலையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஆனா முன்னாடி இருக்க உட்காந்தீங்கன்னா மாடை எந்திரிச்சு பாக்குறது தோதா இருக்கும். இல்ல நாங்க தான் எந்திரிச்சு நிக்கிறோம்.
தயவு செஞ்சு பின்னால வாங்க, மேடைக்கு பின்னால வாங்க, தெரியல விளையாடுறது.
நீங்க நில்லுங்க, நாங்க வேணா மேல ஏறி நிக்கிறோம்.
ஏதாவது பிரச்சனை என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. வாங்க வாங்க, தயவு செய்து வாங்க.
அது நிக்கிற ஒரு பஞ்சாயத்து பண்ணி விட்டுருவா. அதோடு
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம்
வீரர்களே மாட்டிட உரிமையாளர் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி முத்துக்குமார் அவரது கருப்பன் காலை.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மருதகம் கிராமம் சார்பாக குமரகுரு அறப்போது ஊராட்சி மன்றத்துடைய துணைத் தலைவர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்களம் VAO Aravindan அவரது அன்பான காலை.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பள்ளத்தூர் மருதுடைய அகிலார் துணையுடன் ISK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியுடைய கடலாடி கிழக்கு ஒன்றிய தலைவர் MS Stalin சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே மாட்டிட உரிமையாளர் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
எங்க மாத்திரம் காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை காட்டினார்.
காலையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மருதகம் கிராமம் சார்பாக குமரகுரு அறப்போது ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மேலமங்கலம் VAO Aravindan அவரது அன்பான காலை
கைதட்டுங்கள், சிக்கிறீர்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நெருங்கிவிட்டனா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் எஸ் பாண்டியன் சார்பாக 201, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடலாடி கிழக்கு ஒன்றிய தலைவர் MS Stalin சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? இன்றைய வீரா வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காலையா? இன்றைய வீரர் சீட்டி அடியுங்க.
நாளைய வரலாறு. கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கமருந்து. வீரர்களே மாட்டிட உரிமையாளர் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் 1 நிமிடம், கடைசி ஒரு நிமிடம்.
இராமநாதபுரம் மாவட்டம் மருதக கிராமம் சார்பாக குமரகுரு அறப்போது ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மேலமங்கலம் VAO Aravindan அவர்களை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.